சீமான் அவர்களுக்கு அதீத கோபம் வந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ எம்எல்ஏ, எம்பி இந்த தேர்தல்கள்லாம் நடக்கும்போது, சட்டசபை தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்லாம் நடக்கும்போது பல இலவசங்களை வாரி வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாம பணங்களை வாரி இறைக்கிறார்கள் அந்த தொகுதிகள் எல்லாம். ஆனா அன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தான் இதுல போட்டியிடுகிறார் என்று தெரிந்தார். அவர் வந்து அந்த தொகுதி மக்களுக்கு அந்த தொகுதியில் வந்து அவர் ஓட்டு கேட்காமலே ஜெயிக்க வச்சவர் அப்படின்னா மாபெரும் தலைவராக இன்று வரை முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இருந்திருக்கிறார். என்னுடைய சொத்துக்கள் வந்து என்னுடைய தரப்பு மக்கள் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது, அனைத்து தரப்பு மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துருங்க. அவர் வாழும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொட்டு தங்கம் கூட தன்னுடைய வாழ்நாள்ல அணியாமல் வாழ்ந்து காட்டிய தலைவர். ஏன்னா தங்கம் அப்படின்றது நிறத்தில் மட்டும்தான், ஆனா அது வந்து அதனால எந்த ஒரு பயனும் இல்லை என்பதை அடிக்கடி அவர் வந்து உச்சரிக்கக்கூடிய வார்த்தை. அப்படி இருக்க ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்த ஒரு மனிதரை இன்று தங்கத்தால் ஒரு கவசம் போட்டு போர்வை போத்தி வச்சிருக்கீங்க, இதனால் யாருக்கு பெருமை? தேவர் ஜெயந்தி கொண்டாடக்கூடிய அந்த கோவில்ல திமுகவினுடைய கொடி கட்டுவதற்கு வேலை என்ன இருக்கு? நீங்க எப்படி அவரை வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட கட்சியினுடைய கொடியை மாத்தி நீங்க வந்து அந்த இடத்துல அடையாளப்படுத்த நீங்க நினைக்கிறீங்க? இதுதான் இந்த திராவிட கட்சிகளினுடைய மிகப்பெரிய சதியாக இருக்கு. இன்னைக்கு சீமான் அவர்களை வழிய வந்து அரவணைத்து சீமான் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல தானும் வந்து இணைத்துக் கொள்ள விரும்புகிறார்கள் அப்படின்னா, சீமான் அவர்களை வைத்து இவர்கள் வந்து என்ன பண்றாங்க, டிஎம்கேவினிடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிமாண்டை கிரியேட் பண்றாங்க. சீமான் அவர்களை பகடக்காயா வைத்து திமுகவிடம் பாத்தியா நீ மட்டும் எனக்கு வந்து என்னை கழட்டி விட்டேன்னா நான் இப்படி இன்னொரு மாற்று வழியை வந்து தேர்வு செய்வேன் அப்படின்ற மாதிரி ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணி அவருடைய அரசியல் ஆதாயத்துக்காக தான் சீமான் அவர்களை பயன்படுத்தி கொண்டார். ஆனால் சீமான் அவர்கள் என்ன அப்படின்னா, கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு சீமான் அவர்கள் தேவர் ஜெயந்திக்காக தேவர் கோவிலுக்கு சென்று தேவரை வழிபட்டு வந்த போது பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அப்போது உடன் வைகோவும் இருந்திருந்தாரு. ஆகவே தேர்தல் 2026 தேர்தல்ல வைகோவுடன் கூட்டணியில் சீமான் செல்ல போகிறார் அப்படின்றதுதான் அவங்க பிரஸ் மீட் கொடுத்த பிறகுல இருந்து அதாவது தொடர்ந்து இன்னும் ஒரு வாரத்துக்கு பேசு பொருளாக இருக்க போகுது. ஆனா உண்மையில இந்த சீமானும் வைகோ அவர்களும் இணைந்து இந்த மாதிரி பிரஸ் மீட் கொடுத்ததால சீமான் அவர்களுக்கு லாபமா இல்ல வைகோ அவர்கள் லாபத்தை தேடுவதற்காக சீமானை பயன்படுத்துகிறாரா அப்படின்ற ஒரு நோக்கத்துடன் தான் நம்ம இந்த விவாதத்தை பண்ண இருக்கிறோம். அதாவது என்னன்னா, சீமான் அவர்கள் தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு தேவரினுடைய கோவிலுக்கு போய் தேவரை வழிபட்டு வந்த பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசிக் கொண்டிருந்தார். அப்போ அவர் வைத்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே யோசிக்கக்கூடிய வகையில இருந்தது. ஏன்னா ஒரு சமூகத்தின் தலைவர் என்று தேவர் அவர்களை இன்னைக்கு மாற்றி வைத்திருக்கிறது இந்த திராவிட கட்சி. ஆனால் தேவர் என்பவர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களினுடைய வழியை ஏற்றுக்கொண்டு இளைஞர்களை திரட்டி அவர் வந்து விடுதலையின் போராட்டத்திற்காக பாடுபட்டவர் சுபாஷ் சந்திரபோஸ். ஆகவே அவருடைய வழியில நாமும் செயல்படணும் அப்படின்றதுக்காக முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னையும் அந்த இயக்கத்தோடு இணைத்து கொண்டு ஃபார்வர்ட் பிளாக் என்ற கட்சியின் மூலம் இணைந்து அவர் வந்து தமிழ்நாட்டுக்காக அனைத்து தரப்பின மக்களுக்காகவும் அவர் செய்த தியாகங்கள் அப்படின்றது வந்து ஏராளம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்களுக்கு அதீத கோபம் வந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முத்துராமலிங்க தேவர் அவர்கள் என்னதான் வந்து பணம் வசதி அனைத்தும் இருந்தாலும் அவர்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இப்போ எம்எல்ஏ எம்பி இந்த தேர்தல்கள்லாம் நடக்கும்போது, சட்டசபை தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல்லாம் நடக்கும்போது பல இலவசங்களை வாரி வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பல பணங்களை வாரி இறைக்கிறார்கள் அந்த தொகுதிகள் எல்லாம். ஆனா அன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் அவர்கள் எலெக்ஷன்ல நிக்கிறாரு அப்படின்னா கூட அந்த எலெக்ஷனினுடைய தொகுதிக்கே செல்லாமல் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தான் இதுல போட்டியிடுகிறார் என்று தெரிந்தால் அவர் வந்து அந்த தொகுதி மக்களுக்கு அந்த தொகுதியில் வந்து அவர் ஓட்டு கேட்காமலே ஜெயிக்க வச்சவர் அப்படின்னா மாபெரும் தலைவராக இன்று வரை முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இருந்திருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட அரும் பெருமைகள் எல்லாம் கொண்டவர். ஏன் உதாரணத்துக்கு இன்னொரு பெரிய உதாரணம் சொல்லலாம். அவர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சாதிய எண்ணம் கொண்ட எவனும் தயவு செஞ்சு அரசியலுக்கு வராதீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து மிகவும் ஆர்வத்தோடு அதை உச்சரித்தவர் வந்து முத்துராமலிங்க தேவர். அதே போல இந்த சாதிய வேற்றுமைக்கு ஒரு முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டா சொல்லியிருக்காரு. என்னன்னா, உயர்ந்தவன் கை கொடுப்பதை உழைப்பவன் கை நீட்டுவது அப்படின்ற மாதிரி இந்த கைகளுக்குடையே வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமான வேறுபாடுகள் நிச்சயமா இருக்கவே கூடாது. ஏன்னா வந்து அனைவரும் சமம். ஆகவே இதுல வந்து கொடுப்பவன் கை உயர்ந்தது, உழைப்பவன் கை நீட்டுவதால் தாழ்ந்தது என்ற வேற்றுமையெல்லாம் இருக்கவே கூடாது. குறிப்பாக இந்த தீண்டாமை ஒழியணும் அப்படின்னு பாடுபட்ட ஒரு சமூக சார்ந்த ஒரு நீதியை பெற்று தந்த தலைவர்னா இன்னைக்கும் முத்துராமலிங்க தேவர் அவர்களாக தான் இருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அவர் இறந்த பிறகு என்னுடைய சொத்துக்கள் அனைத்தும் பொது உடைமை ஆக்கப்படணும் அப்படின்ற ஒரு வார்த்தையில மிகவும் அவர் வந்து பாத்தீங்கன்னா உறுதியாக இருந்தார். அதே போல அவர் இறந்த பிறகு அவருடைய சொத்துக்கள் எல்லாமே பொது உடைமையாக்கப்பட்டு பலதரப்பட்ட மக்களுக்கும் பல நல்ல விஷயங்களை செய்து கொடுத்தது அப்படின்றதுல வந்து நமக்கு வந்து உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியமூட்டக்கூடிய வகையில தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய சொத்துக்கள் வந்து என்னுடைய தரப்பு மக்கள் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது, அனைத்து தரப்பு மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துருங்க, இது என்னுடைய சொத்து வேற யாருமே அனுபவிக்க கூடாது என்பதில் அவர் வந்து உறுதியாக நின்றவர். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இருக்கக்கூடிய, அதாவது பட்டியலின சமூக மக்கள் அதிகமாக வாழ்க்கையில் உயர்வதற்கு ஒரு பாடுபட்ட ஒரு தலைவராக வந்து பாத்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் தான் இருந்திருக்காரு. ஆகவே அவர் வந்து இந்த தீண்டாமை, இந்த சாதி ஒழிப்பு, இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முழு மூச்சாக எடுத்து மக்களுக்காக செயல்பட்ட, அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் செயல்பட்ட தலைவர். ஆனா இன்னைக்கு அவருடைய பெயர் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய தலைவர் என்று மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. அப்படின்னும் போது இந்த மக்களுக்கு, அதாவது வருங்கால தலைமுறையினருக்கு இந்த திராவிட கட்சிகள் என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை போதிக்குதுன்றதை யோசிச்சு பாருங்க. அதே போல சீமான் அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு என்னன்னா, முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தால் ஆன அந்த கவசம் பொருத்தி இருக்காங்க அவருடைய ஜெயந்தியை முன்னிட்டு. எதுக்காக பொருத்துறீங்க? அவர் வாழும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொட்டு தங்கம் கூட தன்னுடைய வாழ்நாள்ல அணியாமல் வாழ்ந்து காட்டிய தலைவர். ஏன்னா தங்கம் அப்படின்றது நிலத்தில் மட்டும்தான், ஆனா அது வந்து அதனால எந்த ஒரு பயனும் இல்லை என்பதை அடிக்கடி அவர் வந்து உச்சரிக்கக்கூடிய வார்த்தை. அப்படி இருக்க ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்த ஒரு மனிதரை இன்று தங்கத்தால் ஒரு கவசம் போட்டு போர்வை போத்தி வச்சிருக்கீங்க. இதனால் யாருக்கு பெருமை? யாரை பெருமைப்படுத்துவதற்காக நீங்க இப்படி செய்றீங்க? அப்ப இப்ப இருக்கக்கூடிய தலைமுறை எப்படி பார்ப்பாங்க? ஓ, அவர் அந்த காலத்துல வாழ்ந்த ஒரு செல்வந்தர் போல, இந்த ஜமீன்தார் வந்து இவ்வளவு வசதியா இருந்தாரு போல, அப்ப அந்த சமூகமே உயர்ந்த சமூகம் போல அப்படின்ற ஒரு கட்டமைப்பை தானே நீங்க உருவாக்குறீங்க. இதுதான் இந்த திராவிட கட்சிகளினுடைய மிகப்பெரிய சதியாக இருக்கு. ஆகவே இதைதான் சீமான் அவர்கள் அந்த இடத்துல பேசினாரு. எதற்காக தேவர் ஜெயந்தி கொண்டாடக்கூடிய அந்த கோவில்ல திமுகவினுடைய கொடி கட்டுவதற்கு வேலை என்ன இருக்கு? நீங்க எப்படி அவரை வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட கட்சியினுடைய கொடியை மாத்தி நீங்க வந்து அந்த இடத்துல அடையாளப்படுத்த நீங்க நினைக்கிறீங்க? ஆகவே வாழை மரம்லாம் எதுக்கு கட்டுறீங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்டார். ஏன்னா வாழை மரங்கள்லாம் கட்டும் போது கொலையோட அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து அங்க அதுல இருக்கக்கூடிய அந்த வாழை பழத்தை, அந்த வாழைப்பூவை இதையெல்லாம் பறித்து கொண்டு போறாங்க. அப்போ மக்களுக்காக பல தியாகங்களை செய்த ஒரு நபரை வழிபட வரும்போது அந்த கோவில்ல கட்டப்பட்ட அந்த வாழை மரத்தை மக்கள்லாம் எடுத்துட்டு போகக்கூடிய நிலைமையை உருவாக்குவது அப்படின்றது வந்து திமுக கட்சி கூட்டங்கள் எப்படி நடக்கும்? கட்சி முடிஞ்ச பிறகு வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் முடிந்த பிறகு எப்படி பிரியாணி சட்டையை உருட்டுவாங்க, சேரை தூக்குவாங்க, அதே போல இருக்கக்கூடிய பொருள் எல்லாம் தூக்கிட்டு போவாங்களோ அதே மாதிரி ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை ஏன் இந்த தேவர் கோவில்ல நீங்க வந்து ஏற்படுத்துறீங்க? அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் அனைத்து சமூகத்தை சேர்ந்தவர்களும் வரட்டும், வந்து வழிபடட்டும், ஐயாவினுடைய அந்த அருளை பெறட்டும். ஆனால் இந்த மாதிரி தனிப்பட்ட ஒரு கட்சிக்கோ தனிப்பட்ட ஒரு நபருக்கோ சொந்தமான ஒரு விஷயத்தை செய்யாதீர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சீமான் அவர்கள் அந்த இடத்துல வலியுறுத்தி பேசிட்டு இருந்தாரு, ரொம்ப மிகவும் ஆவேசமாக. அப்போதுதான் வந்து பாத்தீங்கன்னா திரு வைகோ அவர்கள் உள்ள வந்தாரு. வந்து பேசும்போது அண்ணன் வரும்போது என்ன பண்ணாருன்னா சீமான் அவர்கள் வழிவிட்டாரு பேசிட்டு இருந்தப்போ. அப்போ வந்து தோள் மீது கை போட்டு வந்து பிரஸ் மீட் கொடுத்தாங்க. அப்போ வந்து தம்பிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சீமான் அவர்கள் எல்லாம் வாழ்த்தி பேசினார். இதனால சீமான் அவர்களுக்கு என்ன லாபம்? இப்போ சீமான் அவர்கள் அப்படின்னாலே திருமா அவர்களாக இருக்கட்டும், இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு கட்சியினை சேர்ந்த தலைவர்களாக இருக்கட்டும், என்ன பண்ணுவாங்க? சீமான் அவர் அப்படின்னாலே அவரை ஒதுக்குவாங்க, அவரை தூற்றி தான் பேசுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய வகையில இன்னைக்கு சீமான் அவர்களை வழிய வந்து அரவணைத்து சீமான் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல தானும் வந்து இணைத்துக் கொள்ள விரும்புகிறார்கள் அப்படின்னா, சீமான் அவர்களை வைத்து இவர்கள் வந்து என்ன பண்றாங்க, டிஎம்கேவினிடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிமாண்டை கிரியேட் பண்றாங்க. இந்த இடத்துலதான் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். வைகோ அவர்கள் அவ்வளவு சாதாரண ஆள் கிடையாது அப்படின்றத மக்களாக்கி இவங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா தேமுதிக அவர்கள் விஜயகாந்த் அவர்கள் இருந்தப்பவே வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களை முதல்வராக்குகிறேன் என்ற நோக்கத்தோடு மக்கள் நல கூட்டணி என்பதை உருவாக்கினார். அப்படி உருவாக்கி அதுல தோல்வி அடைந்த பிறகு இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா உடனடியாக போய் அதிமுகல இணைஞ்சிட்டாரு. அப்போ எங்கெங்க வாய்ப்பு கிடைக்குதோ, எங்கெங்க சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்போ பச்சோந்தி போல ஒட்டி கொள்ளக்கூடிய ஒரு நபராக தான் திரு வைகோ அவர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு திமுகல வந்து பாத்தீங்க அப்படின்னா தேமுதிக வந்து 8 சீட்டுகள் வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரியான முடிவுகளை தலைமை எடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவருது. அப்போ வைகோ அவர்களை கட்சியை கழட்டி விடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை திமுகல இருக்கு. அப்போ வந்து வைகோ அவர்கள் வெளியே வந்துட்டாரு அப்படின்னா அதிமுகலையும் சேர்த்துக்க மாட்டாங்க. ஆல்ரெடி அங்க ஏற்கனவே கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் வந்து நிறைவடைந்து ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாங்க. அப்போ இவர் வந்து தனித்து நிற்க முடியாது, நின்னா ஒருத்தரும் ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ இப்போ சீமான் அவர்களினுடைய தயவு வந்து பாத்தீங்கன்னா வைகோ அவர்களுக்கு தேவைப்படுது. அது மட்டுமல்லாமல் சீமான் அவர்களை பகடக்காயா வைத்து திமுகவிடம் பாத்தியா, நீ மட்டும் எனக்கு வந்து என்னை கழட்டி விட்டேன்னா நான் இப்படி இன்னொரு மாற்று வழியை வந்து தேர்வு செய்வேன் அப்படின்ற மாதிரி ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணி அவருடைய அரசியல் ஆதாயத்துக்காக தான் சீமான் அவர்களை பயன்படுத்தி கொண்டார். ஆனால் சீமான் அவர்கள் என்ன அப்படின்னா அவருடைய உடம்பு சரியாம இருந்தப்ப கூட சீமான் அவர்கள் அவரை போய் பார்த்துட்டு வந்தார். ஏன்னா திரு ராமதாஸ் அவர்களை பார்க்கும்போது இவரும் உடல்நிலை சரியில்லாம இருக்கும்போது வைகோ அவர்களையும் பார்ப்பதுதான் ஒரு மாண்பு அப்படின்றதுக்காக போய் பார்த்துட்டு வந்தார். அண்ணன் அண்ணன் அப்படின்னு எல்லார் மீதும் அன்பை வந்து அள்ளி தெளிக்கக்கூடிய ஒரு நபராக சீமான் இன்னைக்கும் இருக்கிறாரு. ஆகவே அவர் வந்து அரவணைக்கும் போது, அணைக்கும் போது, தேடி வரும்போது நீங்க ஏன் வரீங்க அப்படின்னு ஒதுக்கிவிட முடியாது. அந்த நிலையில யாராக இருந்தாலும் நம்மளே இருந்தாலும் நமக்கு பிடிக்காதவங்க வந்து நம்ம ஒரு நிகழ்வுல முன்னணியா நின்றுட்டு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா பிடிக்காதவங்களே வந்து இது பண்ணாலும் அந்த இடத்துல உங்களுடைய வெறுப்பை உமிழ்வீர்களா? அதுவும் சீமான் அவர்கள் அப்படிப்பட்ட நபரே கிடையாது. ஏன்னா எதிரியாக இருந்தாலும் நல்லது கெட்டது எல்லாத்துலயுமே வந்து பங்கேற்கணும், அவங்க மனிதருக்குரிய மாண்பு என்னைக்குமே குறையக்கூடாது அப்படின்ற அந்த தமிழர் பண்பாடு மிக்க ஒரு தலைவராக சீமான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவேதான் வந்து பாத்தீங்கன்னா வைகோ அவர்கள் வந்தபோது என்னுடைய அண்ணன் என்று அவர் அரவணைத்தார். ஆனால் வைகோ அவர்கள் சீமான் அவர்களை பகடக்காயாய் பயன்படுத்தி தான் இந்த அரசியல் வாழ்க்கையில், அதாவது 2026 தேர்தலை எதிர்கொள்வதற்கு சீமான் அவர்களை பகடக்காயாய் பயன்படுத்தி தான் வைகோ அவர்கள் அவரோடு சந்தித்து பேசியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர இதனால் சீமான் அவர்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. ஏன்னா சீமான் அவர்கள் தனித்து தான் நிற்க போறாரு. அப்படியே வந்து வைகோ அவர்களை துரத்தி விட்டாலும் சீமான் அவர்கள் வந்தால் ஏற்றுக்கொள்வாரே தவிர மற்றபடி வந்து சீமான் அவர்கள் வந்து இவரை வைத்துதான் அரசியல் பண்ணணும் அப்படின்ற சூழ்நிலை சீமான் அவர்களுக்கு கிடையாது. ஆனா வைகோ அவர்களுக்கு அந்த நிர்பந்தம் இருக்கு. யாரையாவது பகடக்காயா பயன்படுத்தி தன்னுடைய இடத்தை பிடிக்கணும்ன்ற ஒரு கட்டாயம் இருக்கு. ஆகையால் தான் அவர் அப்படி பயன்படுத்தி கொண்டார். ஆனால் சீமான் அவர்களுக்கு இதனால் எந்த லாபமும் கிடையாது. ஆனா வைகோ அவர்களுக்கு சீமானுடன் இணைந்து இந்த பிரஸ் மீட் கொடுத்ததால அரசியல் ஆதாயம் என்பது 2026 தேர்தலுக்காக இருக்கிறது என்பதுதான் முக்கியமான விஷயமே தவிர இதுல வந்து சீமானுக்கு வந்து பாருங்க சீமான் வந்து பாத்தீங்களா அவரோட கூட்டணி போயிடுவாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுவது வந்து சும்மா ஒரு வெற்று வார்த்தையாக வேணா இருக்கலாமே தவிர இதெல்லாம் வந்து உண்மையான விஷயமாக இருக்கவும் முடியாது. அப்படியே வந்து கூட்டணிக்கு சீமான் வைகோ அவர்களுடன் இணைந்து இந்த தேர்தலை போட்டியிட்டாலும் சீமான் அவர்கள் கூட்டணி தேடி போக மாட்டார். வைகோ அவர்கள் வந்தால் தன் அண்ணன் தன்னை தேடி வரும்போது அவரை ஒதுக்கி அவரை மனசு கஷ்டப்பட வைக்க கூடாதுன்றதுக்காக வேணா அவர் தன்னுடன் இணைத்து பயணிப்பாரே தவிர இதனால் சீமான் அவர்கள் அரசியல் லாபம் தேடுவதில் எந்த ஒரு விஷயமும் கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே மக்களாகிய நீங்கள் இப்ப நான் சொன்ன விஷயங்கள் மூலியமா ஓ இதுதான் நடந்திருக்கும் அப்படின்றத புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாளைக்கு இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா செய்தித்தாள்கள்ல எல்லாமே முதல் செய்தியாக சீமானுடன் வைகோ இணைந்து கூட்டணியா அப்படின்றதுதான் தலைப்பு செய்தியாக வைப்பாங்க. ஏன் விவாதம் கூட நடத்துவாங்க. ஆனா இதனால வந்து லாபம் பெறப்போவது நாம் தமிழர் கட்சியோ சீமான் அவர்களோ கிடையாது, வைகோ அவர்கள் தான் அப்படின்றதுதான் வந்து உண்மையான விஷயம். நன்றி, வணக்கம்.